வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூரிலிருந்து வந்திருக்கின்ற இந்த கந்தன் நீண்ட நேரமாகவே உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தியை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நீ கேட்கும் வரை நான் உனக்காக காத்து நின்று உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். கந்தனுக்கு கால் வலித்தாலும் பரவாயில்லை என்று நீ நினைத்து அப்பனின் வார்த்தைகளை கேட்காமல் செல்வாயானால் அது உன்னுடைய இஷ்டம். இல்லை, நம் அப்பன் நமக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் நமக்கானது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதனை நிச்சயமாக உன் வாழ்க்கையாக்கிவிட வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மையானால் யோசிக்காமல் என் வார்த்தைகளை நீ கேட்டுவிடு, அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தட்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் அப்பன் முருகன் என்னுடைய ஆசிகளோடு உனக்கான மாற்றத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையும் உனக்கான பேரதிசயங்களை உறுதியாகவே கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. முருகா முருகா என்று மனமுருகி என் பிள்ளை என்னை அழைக்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த கந்தன் உன்னை தேடி வரத்தானே செய்கின்றேன். என் பிள்ளையை எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பன் விட்டுவிட்டது கிடையாது. எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த கந்தன் உன்னை விட எண்ணியதும் கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலை உன்னை தள்ளிவிட முயற்சி செய்தாலும் அந்த இடத்தில் நான் உனக்கு கை கொடுத்திருக்கிறேன் என்பதனை மறக்காதே. அப்பன் சொல்ல வந்த விஷயத்தை செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, சில நேரங்களில் அர்த்தமுள்ள பதிலை கொடுக்க நீ துடிப்பாய். ஆனால் அவர்களின் கேள்வி அர்த்தமற்றதாக இருக்கும். இதற்கெல்லாம் நீ தேவையில்லாமல் எண்ணிக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு அன்பான ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே கோபப்படாதே. உன்னுடைய கோபம் தணியும் நேரம் அவர்கள் அந்த இடத்தில் இல்லாமலேயே, ஏன் நிரந்தரமாகவே இல்லாமல் போய்விட வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் சில உறவுகள் எல்லாம் மிகவும் உணர்வுபூர்வமானவர்கள். தனக்கு வாழ்க்கையில் பிடித்த ஒருவரின் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்க எப்பொழுதுமே துணிச்சல் இல்லாதவர்கள். அவர்கள் தன் மீது கோபப்பட்டு விட்டார்கள் என்பதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருப்பார்கள். அப்படி ஒரு விஷயம் நடந்தால் இவர்களுக்கும் நமக்கும் ஒரு பிரிவு என்ற ஒரு வார்த்தை வந்தாலே போதும், நாம் வாழவே கூடாது என்ற எண்ணம் கொண்டு அவர்கள் இருப்பார்கள்.
அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களை எப்பொழுதுமே சற்று கவனமாகத்தான் நீ கையாள வேண்டும். எல்லாவற்றையும் சட்டென்று ஒரு நொடியில் முடித்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் உனக்காக வருகின்ற இந்த கந்தன் என் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாதே. நீ அலட்சியப்படுத்துகிறாய் என்று தெரிந்தாலே எல்லாமும் ஒதுங்கிவிடும் உன்னை விட்டு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியான நேரம்தான் உனக்கு இப்பொழுது இந்த கந்தனின் வார்த்தைகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. சரியான சூழ்நிலைதான் உனக்கு இந்த அப்பனினுடைய வார்த்தைகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ என்னவெல்லாமோ யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற அற்புதங்களை நீ கவனமாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. நடப்பது அத்தனையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகள் நிறைவாக கிடைக்கும். இனி எல்லாமும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை ஒருவருக்கு எல்லா விஷயங்களையும் மாற்ற முடியவில்லை என்றாலும் கூட சில நேரங்களில் சில உண்மைகளை ஒவ்வொருவருக்கும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. ஒருவரை நீ நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே. அவர் என்ன செய்கிறார், உண்மையில் இவர்கள் நாம் நினைப்பது போல எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் செய்கிறாரா என்று அவரினுடைய செயலை பார்த்து நீ நம்ப வேண்டும். இது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு உருவாக்கி தரும். யாரையும் எளிதில் நம்புவதனாலோ என்னவோ இவர்கள் எல்லாம் உன்னை சுலபமாக ஏமாற்றி விடுகிறார்கள். இவர்கள் எல்லாம் மிகவும் சுலபமாக உன்னை காயப்படுத்தி விடுகிறார்கள். இனி இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து இந்த வாழ்க்கையை உனதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அப்பன் முருகன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கை அடுத்தடுத்த மாற்றங்களை நிச்சயமாக நடத்தி தரும். அடுத்தடுத்து நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் நீ சந்தித்த பல விஷயங்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்திருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதளவில் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே.
சோதனைகளை எல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு தயாராகிவிட்டது. அப்பன் முருகன் நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க துணிந்து விட்டது என்பதனை நீ உணர வேண்டும். உனக்காக எதையுமே நான் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே உன் அப்பன் நான் தெளிவாகத்தான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்காக நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ எண்ணுகின்ற பொழுது இந்த கந்தன் உனக்கு ஒரு வாழ்க்கையை புதிதாக உருவாக்கி கொடுத்திடுவேன். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன்னை நான் கடந்து வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். எதையுமே தாண்டி என் பிள்ளை நீ இந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உனக்கான மாற்றத்தை நீ புரிந்து கொள்ள தயாராகும் பொழுது அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தையும் அப்படியே கொடுக்க தயாராகிவிடும் அல்லவா? இனிமேலும் என் குழந்தை நீ கலங்காமல் இரு. உன்னை சுற்றி நான் வருவது போல இந்த வாழ்க்கையின் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நடப்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தனை நம்பியவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. வாழ்க்கை எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் போல இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று சொல்லி நீ கலங்காமலிரு. அப்பன் இருந்து வழிநடத்துகின்ற வாழ்க்கையில் பல இன்னல்கள் இருக்கத்தான் செய்யும். வேண்டும் என்றே இவர்கள் உன்னை சோதிக்கத்தான் நினைப்பார்கள். ஆனால் அத்தனையிலும் இருந்து நான் உனக்கான முழு மகிழ்ச்சியையும் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்த வேண்டும். உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை சர்வ நிச்சயமாக தெளிவாக என்னவென்று கொடுக்க வேண்டும். இனி கந்தன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிலைத்திருக்கிற நேரம் இனி எதையுமே என் பிள்ளை பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களையும் உனக்கான உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது என்னாலும் உனக்கே உனக்கானது. நடக்கப் போவது உனக்கு மட்டுமே சொந்தமானது. அதனால் எதையும் யாரோடும் நாம் பகிர்ந்து கொள்ள முடியாது. எந்த விஷயத்தையும் நமக்கானதை பெற்றுக்கொள் என்று யாரிடத்திலும் கேட்கவும் முடியாது. இதுவரையிலும் கிடைத்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கு வேண்டியபடி உனக்கான உண்மைகளை நீ புரிதலில் கொண்டு வந்து விட்டால் அது போதும்.
இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, என் பிள்ளை நீ எதற்கும் கலங்காமல் நின்று உனக்கான சந்தோஷத்தை முழு மன நிறைவோடு நீ ஏற்றுக்கொண்டால் அதுவே போதும். அதுவே உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும். எல்லாமும் நமக்குத்தானே, கஷ்டமோ நஷ்டமோ நாம் தானே அனுபவிக்கப் போகிறோம் என்ற சிந்தனை உனக்குள் இருக்கும் வரை இனி நிச்சயமாக எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிட மாட்டாய். உன்னை இந்த வாழ்க்கையும் அவ்வளவு எளிதில் விட்டுவிடாது. நீ தேடி தேடி அலைந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை உன் கைகளில் கொடுக்காமல் வேறெங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஆடி செவ்வாயின் இரவில் நான் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரமானது இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆனந்தத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன் அப்பன் நான் வழி நடத்துவேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.